முயலும் ஆமையும். ஒரு முயலும் ஒரு ஆமையும் நண்பர்களாக இருந்தனர். ஒரு நாள் முயல், நான் தான் இந்த உலகத்தில் மிக வேகமாக ஓடும் உயிரினம் என்று பெருமையாகச் சொன்னது. இதை கேட்டு ஆமை சிரித்தது. முயல் கேட்டது, என்ன சிரிக்கிறாய்? நான் வேகமாக ஓடுவதை நீ அறியவில்லை போல இருக்கிறது. ஆமை அமைதியாகச் சொன்னது, அது சரி. நாம் ஓர் போட்டி நடத்தினால் என்ன? யார் வெற்றி பெறுகிறாரோ அவர் மிகச் சிறந்தவன். முயல் சிரித்தது, நீயா எனக்கு போட்டியிடப் போகிறாய்? சரி, நாளை காலை தொடங்கி நமது போட்டியை நடப்போம். அடுத்த நாள் போட்டி தொடங்கியது. முதலில் முயல் வேகமாக ஓடி தொலைவில் சென்றது. ஆனால் ஒரு பெரிய மரத்தடியில் அது ஓய்வெடுத்து, ஆமை எப்படியாவது வெற்றி பெற முடியாது என்று நினைத்து உறங்கிவிட்டது. ஆமை தன்னுடைய மெல்லிய வேகத்தில் தடுமாறாமல் உற்சாகத்துடன் முன்னேறியது. முயல் துயில் மறைந்து எழுந்தபோது ஆமை இலக்கை அடைந்து விட்டது. முயல் அதிர்ச்சியடைந்து, நீயே வென்றாய் என்று ஒப்புக்கொண்டது. சிறந்த திறமையும் கடின உழைப்பும் முக்கியம். ஆனால் தொல்லை இல்லாமல் பணியாற்றும் தன்னம்பிக்கையும் நிலைத்த உழைப்பும் வெற்றிக்கு வழிவகுக்கும்.